இந்திய கடலோர காவல்படை தொடர்ந்து நாற்பத்தி ஒன்பது ஆண்டுகளாக சிறப்பாக செயல்பட்டு வருகிறது. இந்திய கடலோர காவல்படை மீட்பு பணிகளை ஒழுங்கமைத்தல், கடல் பாதுகாப்பு, எல்கை பாதுகாப்பு, கடலில் பயணிக்கும் கப்பல்களுக்கான பாதுகாப்பு தேடல்களை நடத்துதல், கடல் வழிகள் மூலம் கடத்தல்களை தடுத்தல், தேசத்தின் பாதுகாப்பினை உறுதி செய்தல் உள்ளிட்ட பல்வேறு பணிகளை மேற்கொண்டு வருகிறது. இந்திய கடற்படை, வருவாய்த்துறை, சுங்கத்துறை, மீன்வளத்துறை, மத்திய ஆயுத காவல் படைகள் மற்றும் மாநில காவல்துறை உள்ளிட்ட அமைப்புகளுடன் இணைந்து இந்திய கடலோர காவல்படை செயல்படுகிறது. இந்த நிலையில் காரைக்கால் துறைமுகத்திலிருந்து நாகை மாவட்ட ஆட்சியர் ஆகாஷ், காரைக்கால் மாவட்ட ஆட்சியர் சோமசேகர் அப்பாராவ், மாவட்ட முதுநிலை கண்காணிப்பாளர் லட்சுமி சௌசன்யா மற்றும் இந்திய கடலோர காவல்படையினர் உள்ளிட்ட பலரும் சௌரியா என்ற கடலோர பாதுகாப்பு படைக்கு சொந்தமான கப்பலில் கடலுக்கு புறப்பட்டு சென்றனர். அந்த கப்பலுடன் சார்லி மற்றும் அமேயா உள்ளிட்ட ஐந்து இந்திய கடலோர பாதுகாப்பு படை கப்பல்களும் நடுக்கடலுக்கு சென்றன. அங்கு இந்திய கடலோர காவல்படையினரின் கப்பல்கள் சீறி பாய்ந்து காண்போரின் கண்களை கவரும் வகையில் பல்வேறு பாதுகாப்பு ஒத்திகை மற்றும் செயல்முறை பயிற்சிகள் மேற்கொண்டன. ஆபத்து காலங்களில் ஹெலிகாப்டரில் சென்று காப்பாற்றும் ஒத்திகையினை கடலோர பாதுகாப்பு படை ஹெலிகாப்டர் மேற்கொண்டது. இதுபோல பயணிகள் படகுகள் மற்றும் கப்பலில் தீ விபத்துகள் ஏற்பட்டால் எவ்வாறு பாதுகாப்பது என்பது தொடர்பான ஒத்திகைகளும் செயல்விளக்கம் செய்து காண்பிக்கப்பட்டன. கப்பலில் ரோந்து செல்லும் வேகம் உள்ளிட்ட அனைத்தும் ஒத்திகையில் இடம்பெற்றன. இந்த கடலோர காவல்படையின் ஒத்திகை கண்களை கவரும் வகையில் இருந்தது. இந்திய கடலோர காவல்படையின் கப்பல்கள் வங்காள விரிகுடா கடல் பகுதியில் அங்கும் இங்குமாக பாய்ந்து சென்ற வண்ணமாக இருக்கும்போது இந்திய கடலோர காவல்படைக்கு சொந்தமான டானியர் வகை விமானங்களும் அந்த வழியாக ரோந்து பணிகளை மேற்கொண்டன. இந்த கடல் பாதுகாப்பு ஒத்திகை கடலின் அழகினை ரசிப்பதோடு இந்திய கடலோர காவல்படையின் வலிமையினையும் பணிகளையும் உலகிற்கு எடுத்துரைக்கும் வண்ணமாக அமைந்திருந்தது. நாகையில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் மாவட்ட நீதித்துறை சார்பில் பெண்களுக்கு எதிரான வன்முறை குறித்த விழிப்புணர்வு கருத்தரங்கம் நடைபெற்றது. இதில் மாவட்ட நீதிபதி கந்தகுமார் வரவேற்று பேசினார். சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதி அனிதா சுமந்த் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு பேசினார். நகர்ப்புறங்களில் பெண்களை மையமாக கொண்ட சட்டங்கள் குறித்த விழிப்புணர்வு உள்ளது. ஆனால் தாலுகா அளவில் கிராமங்களில் இந்த விழிப்புணர்வு குறைவாகவே உள்ளது. பெண்களுக்கு எதிரான வன்முறைகள் குறித்த விழிப்புணர்வு நிகழ்ச்சிகள் அனைவரும் பங்கும் இருக்க வேண்டும் என தெரிவிக்கப்பட்டது. விழிப்புணர்வு இயக்கம் புரட்சியாக மாற வேண்டும் எனவும் தெரிவிக்கப்பட்டது. மரியாதை என்ற முதல் படியுடன் நாம் தொடங்கினால் ஆண்களும் பெண்களும் மகிழ்ச்சியாக இருக்க கற்றுக்கொள்ளக்கூடிய இடத்தை கண்டுபிடிக்க முடியும் எனவும், இன்றைய சமூகத்தில் யாரும் பாதிக்கப்படக்கூடாது, பெண்களுக்கு சமமான இடம் என்று நம்புவதை அடைய போராட வேண்டிய அவசியமில்லை என்றும் தெரிவிக்கப்பட்டது. அனைத்து மாவட்டங்களிலும் தாலுகாக்களிலும் சமூகத்தில் பாலின துஷ்பிரயோகம் நிகழ்வுகள் குறித்த புகார்களை சேகரிக்க பெட்டிகள் வைக்கப்பட்டுள்ளன. இது ஒரு இயக்கமாக எதிர்காலத்தில் மாறும். பெண்மையான முன்னேற்றம் என்பது பாலினத்தை பொருட்படுத்தாமல் நாட்டில் குடிமக்கள் ஒன்றுபட்டு பரஸ்பர இடத்தையும் கண்ணியத்தையும் மதிக்கும் போதுதான் ஏற்படும் எனவும் தெரிவிக்கப்பட்டது. இந்த கருத்தரங்கில் சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதி மஞ்சுளா, நாகை மாவட்ட ஆட்சியர் ஆகாஷ், மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அருண்கபிலன், நீதிபதிகள், வழக்கறிஞர்கள், காவல்துறையினர் உள்ளிட்ட பலரும் கலந்து கொண்டனர். நாகை மாவட்டம் வேளாங்கண்ணியில் தினமும் ஏராளமான பக்தர்கள் சுற்றுலாவாக வந்து செல்கிறார்கள். இதனால் சுற்றுலாவாசிகளை கவரும் வகையில் வேளாங்கண்ணியில் படகு குழாம் அமைக்கப்படும் என கடந்த ஆண்டு அறிவிக்கப்பட்டது. இந்நிலையில் படகு குழாம் அமைய உள்ள வேளாங்கண்ணி வெள்ளையாற்றில் மாநில சுற்றுலாத்துறை அமைச்சர் ராஜேந்திரன் நேரில் பார்வையிட்டு ஆய்வு செய்தார். முதற்கட்ட பணிகள் தொடங்க உள்ளதால் செயல் திட்டம் குறித்து நாகை மாவட்ட ஆட்சியர் ஆகாஷ் மற்றும் வேளாங்கண்ணி பேரூராட்சி அலுவலர்கள் திட்டம் குறித்து விளக்கம் அளித்தனர். செருதூர் பாலத்திலிருந்து மூன்று கிலோமீட்டர் தூரத்திற்கு அமையுள்ள படகு குழாமில் அலையாத்தி காடுகள், அடர்வன காடுகள் ஆகியவற்றில் படகுகள் சென்று வரும் வகையிலும் படகோட்டுதல், காற்றில் உலாவுதல், நீர் சறுக்கு விளையாட்டுகள் என சுற்றுலாவாசிகளை கவர பல்வேறு சிறப்பு அம்சங்கள் அமைய உள்ளது. விரைவில் படகு குழாமின் திட்ட மதிப்பீடு, செயல் திட்டம், ஆய்வறிக்கை உள்ளிட்டவைகள் முடிக்கப்பட்டு அறிவிப்புகள் வெளியாக உள்ளது. இது பொதுமக்களிடம் மகிழ்ச்சியினை ஏற்படுத்தியுள்ளது. பிரதாபராமபுரம், பூவை தேடி உள்ளிட்ட பகுதிகளில் ஆய்வு மேற்கொண்டுள்ள சுற்றுலாத்துறை அமைச்சர் ராஜேந்திரன் கிராமப்புற சுற்றுலா வளர்ச்சி குறித்தும் ஆய்வு செய்தார். உப்பு சத்தியாகிரக போராட்ட வரலாற்றை நினைவுபடுத்தும் விதமாக அகஸ்தியம்பள்ளியில் உள்ள உப்பு சத்தியாகிரக நினைவுத்தூண் வரையில் வந்தே மாதரம் பாடல்களுடன் பலரும் நடந்து சென்றனர். தேசபக்தி பாடல்களும் இசைகளும் இசைக்கப்பட்டது. பின்னர் அவர்கள் அங்கு உப்பள்ளும் நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு ஸ்தூபியில் மலர் தூவி மறைந்த தியாகிகளுக்கு அஞ்சலி செலுத்தினர். இதில் சுதந்திர போராட்ட தியாகிகள், பாத யாத்திரை குழுவினர் உள்ளிட்ட பலரும் கலந்து கொண்டனர். அழிந்து வரும் ஆமை இனங்களில் ஒன்றான ஆலிவ் ரெட்லி ஆமைகள் ஆண்டுதோறும் ஜனவரி முதல் மார்ச் மாதம் வரை வேதாரண்யம் உள்ளிட்ட மணற்பாங்கான நாகை மாவட்டத்தின் கடற்கரையில் வந்து குழி தோண்டி முட்டையிட்டு செல்வது வழக்கம். விலங்குகள் மற்றும் மனிதர்களிடமிருந்து பாதுகாக்கும் வகையில் ஆமை முட்டைகளை சேகரித்து கோடியக்கரை மற்றும் ஆற்காட்டுத்துறை ஆமை பொறிப்பகத்தில் வனத்துறையினர் சேகரித்து மணலில் தேதி வாரியாக புதைத்து வைத்து பாதுகாத்து வருகிறார்கள். பின்னர் அவைகள் குஞ்சுகளாக பொரித்து வெளியே வந்ததும் கடலில் பாதுகாப்பாக கொண்டு சென்று விடுகிறார்கள். அப்போது கடலில் நீண்ட தொலைவில் தன் நினைவாற்றலால் நின்று கொண்டிருக்கும் தாய் ஆமைகள் அவற்றை அழைத்து செல்கிறது. இந்த அரிய வகை ஆலிவ் ரெட்லி ஆமைகளின் இனப்பெருக்கம் என்பது வனத்துறை மட்டுமின்றி அனைவரையும் அரிய வகை உயிரினத்தினை பாதுகாப்போம் என்பதை உறுதியேற்க செய்துள்ளது.